Hello friends, praise God. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருக்குள்ளே நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நம்மை இன்னும் பலப்படுத்த அவர் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு அருமையான ஒரு தாயார் வீட்டுக்கு நான் அவரை பார்ப்பதற்காக நான் கடந்து போயிருந்தேன். அவர் வீட்டுக்கு நான் கடந்து போகும்போது அவருடைய ஒரே குமாரனும் அவருடைய மருமகளும் ஒரே பேர குழந்தையும் இது 4 பேர்கள் அந்த வீட்டிலே வசித்து வந்த ஒரு காரியத்தை நான் பார்த்திருந்தேன். கொஞ்சம் காலம் நாட்கள் கடந்து போயிருந்த ஒரு சூழல். கொஞ்ச நாட்கள் கழிந்த பிறகு அந்த தாயாருக்கு வயது ஆக ஆக கரங்களெல்லாம் கைகளெல்லாம் நடுங்க ஆரம்பித்ததான். அப்போ பாருங்கள், எப்போவுமே அந்த 4 பேரும் அந்த குடும்பத்தில் ஒரே மேஜையில் அமர்ந்து தான் அவர்கள் உணவு உட்கொள்வார்களாம். இந்த அருமையான தாயாருக்கு வயது ஆக ஆக சரீரத்தில் பலவீனம் ஏற்பட்டு அந்த கரங்களில் கைகள் கரங்களெல்லாம் வந்துட்டு நடுங்க ஆரம்பித்துதான். அப்போது சாப்பிடும்போது அது அந்த சாப்பாடு கீழே சிதறி போகிற ஒரு சூழலாம். சாப்பிடும்போது தண்ணி குடிக்கும்போது அந்த தண்ணியானது மறுபடியும் கீழே ஒழுக ஆரம்பிக்குமா. இதை அநேக நாட்களாக பார்த்துருந்த தன்னுடைய ஒரே மகனும் மருமகளும் இதற்கு ஏதாகிலும் ஒரு தீர்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்தார்களாம். பாருங்க, ஒரு முடிவு எடுத்துட்டு அந்த முடிவு என்னென்னா, பாருங்க, கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் அந்த தாயாருக்கென்று ஒரு தனிமையான ஒரு பெஞ்ச் அரேஞ்ச் பண்ணி அவளுக்கென்று ஒரு தட்டு வைத்து அவளுக்குன்னு ஒரு டம்ளர் வச்சு அவங்களுக்குன்னு ஒரு சாகாரம் தனியாக வந்து அவங்க சாப்பிடுவதற்கு ஒரு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்களாம். அதே மாதிரி தாயாரும் கொஞ்ச நாட்களுக்கு அதையும் ஃபாலோ பண்ணியிருந்தாங்களாம். ஆனால் கொஞ்சம் வயது ஆக ஆக அவருடைய நரம்புகள் இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் செயலிழக்க ஆரம்பிச்சு தான். முன்னாடி காட்டிலும் பின்னாடி ரொம்ப அந்த சாப்பாடெல்லாம் கீழே போடவும், தண்ணியெல்லாம் ஒழுகவும், பெஞ்சு மேலே மறுபடியும் கொட்டவும், இதையெல்லாம் அந்த தம்பதியார்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு சூழல். இதெல்லாம் பார்த்துக்கின்னு வந்துட்டு ரொம்ப எரிச்சல் அடைந்தார்களாம். எரிச்சல் அடைந்து கடைசியாக அந்த பிளேட்டை வந்துட்டு சாப்பிடும்போது அந்த பிளேட்டு தவறி கீழே விழுந்து தான் உடனே நிறைய சவுண்டு, நிறைய எரிச்சல் விடுகிற சவுண்டு வந்துச்சாம். டம்ளரில் குடிக்கிறாங்களாம், அந்த டம்ளர் மறுபடியும் கீழே விழுதான். அதற்காகவே என்ன பண்ணாங்களாம், தன்னுடைய மகன் என்ன பண்ணாருங்களாம், ஒரு மரத்தினால் செய்யப்பட்ட ஒரு பிளேட் தட்டு நான் ரெடி பண்ணி அந்த தாயாருக்கு அதில் ஆகாரம் போட்டு அவர்களுக்கு கொடுப்பது ஒரு வழக்கமாக இருந்துச்சாம். இதையெல்லாம் என்ன பண்ண, அவங்க சாப்பிடும்போது அந்த மூவரும் அந்த டைனிங் டேபிளில் அந்த மகனும் அவரோட மனைவியும் தன்னுடைய மகனும் என்ன பண்ண 3 பேரும் இந்த தாயார் சாப்பிடுவதை நன்கு கவனித்தார்களாம். பாருங்க, ஒரு நாள் அருமையான அந்த தாயாருடைய மகன் வேலைக்கு அலுவலகத்தில் கடந்து போயிட்டு மீண்டுமா வீட்டுக்கு திரும்பும்போது தன்னுடைய செல்லக்குமாரன் 3 வயது நிரம்பிய அந்த செல்லக்குமார், ஒரு 4-5 வயது இருக்கும், அந்த அந்த செல்ல குழந்தையானவன் வெளியில கட்டைகளை பொறுக்கி கொண்டிருந்தாராம். அந்த மரக்கட்டையை பொறுக்கி கொண்டு இருந்தானாம். அப்போது அதனுடைய தகப்பனை வந்து அந்த சகோதரனை வந்து கேட்டாராம், என்னப்பா பண்ணுற, எதுக்கு இதெல்லாம் வந்து எடுக்கிற அப்படின்னு கேட்டாங்களாம். உடனே அந்த சகோதரன் நம்ம என்ன பண்ணாருங்களாம், அப்பா இது மாதிரி உங்களுக்கும் வயசாயிடுச்சுன்னா இப்போது நீங்கள் அம்மம்மாக்கு அதை பாட்டிக்கு நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா இந்த மரத்தினால் செய்யப்பட்ட தட்டு, அதே போல் இந்த கட்டைகளை நான் சேகரித்து வச்சாக்கா அது உங்களுக்கு நீங்கள் வந்துட்டு வயதாகும் போது உங்களுக்குன்னு இந்த மரக்கட்டையில் நான் உங்களுக்கு தட்டு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி அந்த சின்ன பிள்ளை அந்த அவங்க அப்பா கிட்ட சொல்ல ஆரம்பிச்சார்களாம். இதை கேட்டு அவங்களுடைய அம்மாவும் அப்பாவும் ரொம்ப மனம் உடைஞ்சு கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்தார்களாம். உடனே தன்னுடைய தாயாரை போய் அவர் மீண்டுமாக அவளை கட்டி அணைத்து, அம்மா என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி அவர்களை மீண்டுமாக பழைய நிலைமைக்கு ஒரே டைனிங் ஹாலில் தன்னுடைய இதெல்லாம் அதாவது அம்மா கிட்ட சரணடைந்து இப்படிலாம் வந்து நான் செஞ்சது தப்புமா அப்படின்னு சொல்லி உணர்ந்து மீண்டுமாக பழைய நிலைமைக்கு அந்த டைனிங் ஹாலில் சாப்பிட உட்கார்ந்தாங்களாம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கிறோம். நீதிமொழிகள் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசிக்கப்படும் போது, உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவிகொடு, உன் தாய் வயது சென்றவளாகும் போது அவளை அசட்டை பண்ணாதே. உன் தாய் வயது சென்றவளாகும் போது அவளை அசட்டை பண்ணாதே அப்படின்னு சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். பாருங்க, எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்னைக்கு பெற்றோர்களை பாதுகாப்பது நம்முடைய மிக மிக முக்கியமான ஒரு காரியமா இருக்கிறது. அதுதான் நமக்கு ஆசீர்வாதம் தரக்கூடியதா இருக்கிறது. இன்னைக்கு நல்லா கவனிங்க, திருச்சபைக்கு கொடுக்கிற அந்த காணிக்கையும் பெற்றோருக்கு செலவழிக்கிற அந்த காணிக்கையும் கணக்கே வைக்க கூடாது. அப்படி கணக்கு வைக்க கூடாது. அப்படி கணக்கு வச்சா நம்மளுக்கு ஆசீர்வாதம் அது வரவே வராது. பாருங்க, கடந்த நாட்களில் கூட ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு நான் கடந்து போயிருந்தேன். அங்கே ஒரு தாயாரை நான் பார்த்து நான் கேட்ட ஒரு காரியம், அம்மா பாட்டிம்மா உனக்கு என்ன ஆசைம்மா அப்படின்னு கேட்க போகும்போது அவங்க தார தாரையாக அழ ஆரம்பித்தாங்க. அப்படியே அழ அழ ஆரம்பித்தாங்க. உடனே வந்துட்டு, அம்மா சொல்லுங்கம்மா, என்னால் முடிஞ்சு நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் அவங்ககிட்ட கேட்டேன். அவங்ககிட்ட எங்கிட்ட கேட்ட ஒரு காரியம், இல்லை பிரதர், எனக்கு இந்த கடைசி காலத்தில் இருக்கிறேன், என் பேர குழந்தை மாசத்துல ஒரு டைம் வந்து என்னை பார்த்தாக்கா அவனை அப்படியே கட்டி அணைத்து கொஞ்சம் அவனை முத்தம் கொடுத்துட்டு அது எனக்கு பண்ணால் போதும் பிரதர், நான் அதுதான் எனக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஒரு பிக்கஸ்ட்டு எனக்கு நான் நினைக்கிற ஒரு காரியம், அதுதான் எனக்கு வேணும். அதை காட்டிலும் எனக்கு பணமோ செல்வாக்கோ எனக்கு வந்துட்டு வசதி வாய்ப்புகளோ எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி அருமையான அந்த வயதான தாயார் அப்படியே கண்ணீர் வடித்து என்னோடு கூட அந்த வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு பாருங்க, அநேகர் பெற்றோர்களை அவமதிக்கிறாங்க, கஷ்டப்படுத்துறாங்க. பாருங்க, இன்னைக்கு நல்லா கவனிங்க, இன்னைக்கு அநேகர் வந்துட்டு பெற்றோர்களை பார்க்கப்படும் போது அவங்களோட வயதாக ஆக சரீரத்தில் பலவீனம் ஏற்படும். பலவீனம் ஏற்பட்டு என்ன பண்ணும், சில பேருக்கு கை கால் விழுந்து போகிற ஒரு சூழ்நிலை. அவங்க என்ன பண்ணுறாங்க, கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. ஆனால் மீண்டுமாய் போய் பார்ப்பது கிடையாது. நல்லா கவனிங்க எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வீட்டிலே இருக்கிற ஆசீர்வாதம், எனக்கு ஆண்டவர் நிச்சயமாக ஆசீர்வாதம் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அந்த ஆசீர்வாதம் உங்கள் வீட்டிலே இருக்குதுங்க, உங்கள் வீட்டிலே இருக்குது. ஆனால் அதை தான் அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளாமல் நாம் எங்கேயோ மலை மலையாக ஏறுறோம், எங்கேயோ ஓடுறோம் இல்லையா? ஆசீர்வாதத்துக்கு அங்கே எங்கேயோ ஓடுறோம், எது எது பண்ணுறோம், எது எது கொடுக்குறோம். வீட்டில் இருக்கிற ஆசீர்வாதத்துக்கு நம்ம இடம் கொடுக்காதபடிக்கு, அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்காதபடிக்கு இன்னைக்கு ஏதோ ஓடுறோங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை பாருங்க, அந்த வசனத்துல உன்னை பெற்றெடுத்த தகப்பனுக்கு செவி கொடு, உன் தாய் வயது சென்றவளாகும் போது அவளை அசட்டை பண்ணாதே. உங்க வீட்டில் இருக்கிற ஆசீர்வாதங்க. பாருங்க, பழைய ஏற்பாட்டுல இந்த ஏசா என்கிற மனுஷன் பாருங்க, அவனுக்கு சேஷ்ட புத்திரபாகம் இல்லையா, ஒரு உன்னதமான ஆசீர்வாதத்தை பாருங்க, ஒரே ஒரு கோப்பைக்கு அந்த கூழுக்கு என்ன பண்ண வந்துட்டு அவன் ஆசைப்பட்டதுனால அந்த சேஷ்ட புத்திரபாகங்கிற ஆசீர்வாதத்தை அவன் நடுவே விட்டான். அது தன்னுடைய சகோதரருக்கு கடந்து போயிருச்சு. பாருங்க, அதுக்கப்புறம் வந்து அழுகுறான், இது பண்றான், கெஞ்சுறான். அந்த ஆசீர்வாதத்துக்கு அவன் பாத்திரவான் இல்லாதபடிக்கு அவன் கஷ்டப்படுகிறான், வேதனைப்படுறான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு பெற்றெடுத்த பெற்றோர்களை நாம் கனம் பண்ண வேண்டும், அவர்களை பாதுகாக்க வேண்டும். அந்த கடைசி காலங்களில் அவர்களை தாங்குவதும் அவர்களை பராமரிப்பதும் அவருடைய தேவைகளையும் சந்தித்து அவர்கள் என்னென்ன காரியங்களை நினைச்சு அவர் நம்மகிட்ட கேட்குறாங்களோ அந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றணும். அதுதான் பெற்றெடுத்த பிள்ளைகளுடைய கடமை. அதுதான் ஆசீர்வாதம் இருக்குதுங்க, அதுதான் ஆசீர்வாதம் இருக்குது. ஆண்டவர் பாருங்க, நல்லா கவனிங்க, நீங்க உங்களுடைய பெற்றோர்களை நீங்க அன்பு காட்டும் போது, நீங்க உங்கள் பெற்றோர்கள்ட்ட பிரியமா இருக்கப்படும் போதுதான் ஆண்டவர் நம்ம மேலேயும் ஆண்டவர் பிரியமா இருக்கிறாருங்க.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இனிமே யாராச்சும் இது மாதிரி காரியங்கள் செய்திருந்தால் ஒரு விஷயமாக பெற்றோர்களிடத்தை மன்னிப்பு கேளுங்க. கர்த்தர் அவருடைய வார்த்தையின்படி நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அதனால் தயவு செய்து பெற்றெடுத்த பெற்றோர்களை கனம் பண்ணுங்க, அவங்களை பராமரிங்க, அவர்களுடைய ஆசைகள்லாம் நிறைவேற்றுங்க. கடைசி காலத்தில் பாருங்கள், அவங்க குழந்தையாக பிறக்கிறாங்க, வயது ஆக ஆக குழந்தையாய் மாறிடுறாங்க இல்லையா? அந்த குழந்தைகளை பராமரிப்பது தான் நம்முடைய கடமையாக இருக்கிறது. அந்த பெற்றோர்களை பெற்றெடுத்த பிள்ளைகளை உங்களுடைய பெற்றோர்களை ஆதரிங்க. அதன் மூலியமாக கர்த்தர் நாமம் மகிமைப்படும். கர்த்தர் ஏற்ற வேளையில் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நம்முடைய எண்ணங்கள் விருப்பங்கள் எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றி கொடுப்பார். அவர் நம்மை உயர்த்துவார், வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளையும் உங்களையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென், ஆமென். God bless you.